வணக்கம். லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தை பொங்கலுக்காக பொங்கல் பாத்திரங்கள், திருமணத்துக்கு எப்படி ஒரு சீர்வரிசை கொடுத்து பெண்களை வந்து அழகாக திருமணம் பண்ணி கொடுப்பாங்களோ அதே மாதிரி திருமணம் முடிஞ்ச கையோட வரக்கூடிய பொங்கலுக்கு, தலை பொங்கலுக்கு பொங்கல் பானைகள் எல்லாம் சீர்வரிசையாக கொடுப்பாங்க. பால் காய்ச்சறதுக்கும் கொடுப்பாங்க. அதுவும் வெண்கலத்தில் தான் கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டிவைன்ஃபுல்லான ஒரு பாத்திரங்கள் அப்படின்னா அது பொங்கல் பாத்திரங்கள், பொங்கல் சீர்வரிசைகள்னு சொல்லலாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்காகவும் நம்ம லக்ஷணம் ஸ்டோர் வாடிக்கையாளர்களுக்காகன்னு சொல்லலாங்க. என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் சீர்வரிசைகள் நான் இப்போ கொண்டு வந்திருக்கோங்க லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து. ரெண்டு சைஸில் இப்போதைக்கு நான், ஏன்னா உங்கள் எல்லாரும் கேட்குறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு பேருக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி, ஒரு அஞ்சு பேருக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி அப்படி தான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். பிளேட்டு, அதுக்கப்புறம் கரண்டி, அப்புறம் வெண்கல பானைங்க. ஸோ இது ஒரு காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி தாராளமாக வேகும். நீங்கள் அதில் பொங்கல் வச்சுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை லிட்டர்லேருந்து ஒரு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. நல்ல கனமான பானைகள். வெண்கலம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வெயிட்டுங்க. ஸோ நல்ல கனமாக இருக்கும். நீங்கள் தாராளமாக காலங்காலமாக வச்சு பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த பொங்கல் பானைகள் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். பார்க்கும்பொழுதே தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடிய இந்த வெண்கல பானைகள் உங்களுக்காக பொங்கலுக்காக காத்திருக்கு. வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். லக்ஷணம் ஸ்டோர்னு சொல்லி நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்க்கு வாங்க. உங்களுக்கு சைஸ் வேரியேஷனுக்காக ஒன்றா வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. எந்த பானை வேணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்க்கு வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டெலிவரி கேட்பீங்க இல்லையா? ஸோ இமீடியட் டெலிவரி தான். நீங்கள் என்றைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அப்போவே டிஸ்பேச் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் கையில் கிடைச்சிரும். Because Pongal is nearing அப்படின்றதுனால. நன்றி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பாத்திரங்கள் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.